இப்போ கிட்னிஸ் வந்து நமக்கு ஓகேவா இருக்குதா, இதை எப்படி நம்ம செக் பண்ணிக்கிறது டாக்டர் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. இது பார்த்தோம்னா நமக்கு வந்து கிட்னினால நமக்கு பாதிப்பு இருந்துச்சுன்னா நமக்கு சிம்டம்ஸ் இல்லாம கூட நம்ம கிட்னியை பாதிக்கலாம். அப்ப வந்து நமக்கு செக்அப் வந்து ரொம்ப முக்கியம். மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்றது நமக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயம். வருஷம் வருஷம் நம்ம செக் பண்ணிட்டோம்னா நம்ம உடம்பு நல்லா இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். இது இல்லாம வெறும் கிட்னிஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் பண்ணாலே நமக்கு நல்லா தெரிஞ்சிரும். பிளட் டெஸ்ட்ல blood urea, serum creatinine, urine test இதில் பார்த்தாலே நமக்கு கிட்னி பாதிப்பு இருக்குதான்னு தெரிஞ்சுக்கும். இது கூட நம்ம வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்னா நம்ம ரெண்டு கிட்னி நல்லா இருக்குதா, கிட்னி வீக்கம் இருக்குதா, கல் இருக்குதா, கிட்னி சைஸ் எப்படி இருக்குது, இது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ நமக்கு கிட்னியோட சேஃப்டி நம்ம பார்க்குறப்ப நமக்கு வந்து செக்கப் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா கிட்னி நோய் வந்து ஒரு சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்லலாம். கிட்னிஸ் வந்து பாதிச்சு நமக்கு வந்து ஃபுல் ஃபெயிலியர் போற வரைக்குமே நமக்கு அறிகுறிகள் தெரியாம இருக்கலாம். ஸோ அதனால கிட்னிஸை நம்ம இடையில இடையில செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.